அதற்கு காரணம் அந்த குரு இட்ட பிச்சை. அந்த குருநாதரை நான் சந்திக்கலைன்னா இன்னைக்கு நான் சான் பிரான்சிஸ்கோ உங்களை எல்லாத்தையும் வந்து சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு இருந்திருக்கும். அந்த நினைவின் நினைவின் நினைவுல ஒரு குரல் ஒழிச்சுக்கிட்டே இருக்கு. நம்ம திரும்பி அங்கே போகலாம்னு நினைக்கிறோம், எல்லாருமே நினைக்கிறோம், ஒரு கணம் நினைக்கிறோம் திரும்ப அந்த ஊருக்கு போயிடலாம். ஆனால் நமக்கு பிறந்திருக்கிற குழந்தைகளுக்கு புதிய இறக்கைகள் முளைத்திருக்கிறது. நமக்கு பிறந்திருக்கிற குழந்தைகளுக்கு புதிய இறக்கைகள் முளைத்திருக்கு, புதிய திசைகள் தெரியும். அவர்கள் பறக்க விரும்புகிற திசை இங்கிருந்து வேறுபட்டது. அவர்கள் விண்வெளியை நோக்கி பறக்க விரும்புகிறார்கள், அவர்கள் விளையாட்டுத் துறையில் பறக்க விரும்புகிறார்கள், அவர்கள் தங்களுக்கு பிடித்த ஒரு வாழ்க்கையை நோக்கி பறக்க விரும்புகிறார்கள். ஆனால் நமக்கோ அந்த கிராமத்தில் ஆஹ் அந்த துணி துவைத்த அந்த கரங்களுக்கு பக்கத்தில் போய் அமர வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, நீ உன்னுடைய படம் அமெரிக்காவில் செலக்ட் ஆச்சு அப்படின்னா. என்னோட படம் செலக்ட் ஆகலை, எங்க ஊர்ல இருக்க மேற்கு தொடர்ச்சி மலை செலக்ட் ஆயிருக்கு, எங்க ஊர்ல ஓடுற ஓடைகள் செலக்ட் ஆயிருக்கு, எங்க ஊர்ல ஓடுற நதிகள் செலக்ட் ஆயிருக்கு. அதை நான் படம் எடுத்ததாலதான் நான் இங்க வந்திருக்கேன். The more regional is more universe. The more regional is more universe. Kanchipuram பட்டு காஞ்சிபுரம் பட்டா இருக்கிறது தான் உலகத்தரம். உலகத்தரம்னு ஒண்ணுமே இல்லை.